சுகாதாரத்துறையானது இரண்டு மருந்துகளை கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் என்ற இரண்டு மருந்துகளுக்கு இந்த கொரோனா தொற்று நோயிலிருந்து மக்கள் குணமடைவதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். பல கட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மாநிலங்களும் புதுச்சேரி மாநிலம் உள்பட சுகாதாரத்துறையானது அந்த மருந்து மாநிலங்களுக்கு வந்தால் அதை எப்படி விநியோகம் செய்வது, அந்த மருந்தை எப்படி செலுத்துவது என்பது சம்பந்தமாக பல கட்ட சோதனைகளை நடத்தியிருக்கிறார்கள். புதுச்சேரியில் கூட மாதிரி சோதனை கடந்த வாரத்தில் செய்யப்பட்டது. புதுச்சேரி, காரைக்கால், மாய, ஏனாம் பகுதிகளில் அந்த சோதனை நடந்தபோது நான் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் அதற்கான ஏற்பாடுகளை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். இப்பொழுது புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அந்த தடுப்பூசி போடுகின்ற மையங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல வருகிற மருந்து அதை குளிர்சாதன பெட்டியில் வைப்பதற்காக அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தடுப்பூசி போடுகின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள் இவர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக புதுச்சேரி மாநிலத்தில் சுமார் பதினாலாயிரம் பேர்களுக்கு இந்த தடுப்பூசி போடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மூன்று கட்டங்களாக இந்த தடுப்பூசிகள் போடப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக என்னிடமும் மற்ற முதலமைச்சர்களிடம் பேசினார்கள். அப்பொழுது இரண்டு மாநில முதலமைச்சர்கள், ஒன்று மாண்புமிகு மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அம்மையார் அவர்கள் மற்றும் நான் இரண்டு பேரும் பேசினோம். பிரதமரிடம் சில விளக்கங்களை கேட்டோம். மம்தா பானர்ஜி அம்மையார் அவர்கள் இந்த மருந்துக்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது, இதற்கு நீங்கள் செய்த சோதனையின் அடிப்படையில் அந்த மருந்து எந்தவித பக்க விளைவுகளையும் சைடு எஃபெக்ட்ஸ் உருவாகாது என்பதற்கு என்ன முன்னுதாரணம் என்பதை கேட்டார்கள். அதற்கு பிரதமர் அவர்கள் குறிப்பாக அவசர கால அடிப்படையில் அனுமதி கொடுப்பதற்கு அந்த மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கு உரிமை உண்டு, அதன் அடிப்படையில் கொடுத்திருக்கிறார்கள். அந்த இரண்டு மருந்துகளும் பரீட்சார்த்த முறையில் விஞ்ஞானிகளால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த மருந்துகளை மக்களுக்கு செலுத்துவதில் எந்த விதமான பக்க விளைவும் இருக்காது என்று கூறினார்கள். அதே போல நித்தி ஆயோகினுடைய அந்த மருத்துவத்துறையினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற டாக்டர் பால் அவர்களும் அதை விளக்கமாக கூறினார்கள். அப்பொழுது நான் பேசும் பொழுது பிரதமர் அவர்களிடம் பிரதமர் அவர்களிடம் இந்த மருந்து நீங்கள் அனுப்பும்போது புதுச்சேரி மாநிலம் நாலு பிராந்தியங்களாக இருக்கிறது. தமிழகத்தில் இரண்டு இடங்களும், புதுச்சேரியில் காரைக்கால், மாய, ஏனம் என்ற பகுதிகளும் இருக்கின்றன. ஆகவே அந்த பகுதிகளில் மாய ஏனம் பகுதிகளுக்கு குறுகிய காலத்தில் புதுச்சேரியிலிருந்து அந்த மருந்தை வேக்சின் எடுத்துச் செல்ல முடியாது. ஆகவே எங்களுக்கு மாய பகுதிக்கு காலிக்கட்டிலிருந்தும் ஏனம் பகுதிக்கு காக்கிநாடாவிலிருந்தும் கொடுத்தால் சுலபமாக நாங்கள் அந்த மருந்தை உடனடியாக எடுத்துச் சென்று குளிர்சாதன பெட்டிகள் வைத்து அதன் அடிப்படையில் நாங்கள் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கூறினேன். அதற்கு நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். பிரதமர் அவரிடம் பேசும்பொழுது பிரதமர் அவர்கள் முதல் கட்டமாக மருத்துவத்துறை பணியாளர்கள் அவர்களுக்கு இந்த தடுப்பூசி போடப்படும்.
அதற்கு சுமார் மூணு கோடி பேர்கள் முதல் கட்டமாக இதில் பலனடைவார்கள். அந்த மருத்துவத்துறை பணியாளர்களில் டாக்டர்கள், நர்சுகள், ஏஎன்எம்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் வருவார்கள். இரண்டாவது கட்டமாக இந்த கொரோனா தொற்று நோய் தடுப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு பணிபுரிகின்ற மற்ற துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கு தடுப்பூசி போடப்படும் என்று பிரதமர் அவர்கள் கூறினார்கள். அது குறிப்பாக காவல்துறையைச் சேர்ந்தவர்கள், வருவாய்த்துறையைச் சேர்ந்தவர்கள், உள்ளாட்சித்துறையைச் சேர்ந்தவர்கள், இது போன்ற துறைகளைச் சேர்ந்தவர்கள், துப்புரவுத்துறையைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதில் வருவார்கள். மூன்றாவது கட்டமாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்களுக்கு இந்த தடுப்பூசி போடுவதும், அது மட்டுமல்லாமல் எந்த வயதாக இருந்தாலும் அந்த நோயாளிகளாக இருக்கிறவர்கள், நீரிழிவு வியாதி, இருதய நோய், இரத்த அழுத்தம், கேன்சர் போன்ற நோய் இருக்கிறவர்களுக்கு மூன்றாவது கட்டமாக இந்த தடுப்பூசி போடப்படுவதாக பிரதமர் கூறினார்கள். நான்காவது கட்டமாக அனைத்து மக்களுக்கும் இது கொடுக்கப்படும் என்றார்கள். ஆனால் நேற்றைய தினம் பிரதமர் அவர்கள் பேசும்போது மத்திய அரசு இது மாநிலங்களுக்கு அனைத்து மக்களுக்கும் கொடுப்பார்களா இல்லையா என்பது சம்பந்தமாக பேசவில்லை. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல மத்திய அரசு நமக்கு அதை இலவசமாக கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் மாநில அரசுடைய நிதியிலிருந்து முழுமையாக அந்த தொகையை அரசை ஏற்றுக்கொண்டு இலவசமாக இந்த தடுப்பூசி மாநில அரசு போடுவதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். மக்கள் மத்தியிலே இந்த எண்ணம் இருக்கிறது. புதுச்சேரி மாநில மக்கள் மத்தியிலே இலவசமாக தடுப்பூசி போடப்படுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்கின்ற வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இலவசமாக அரசினுடைய நிதியிலிருந்து இந்த தடுப்பூசி போடுவோம் என்பதை இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்கிறேன். மாண்புமிகு பாரத பிரதமர் பேசும் பொழுது அரசியல் தலைவர்கள் அவசரப்படக்கூடாது என்று கூறியிருக்கிறார். இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மூன்று நிலை பணியாளர்கள், மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள், களப்பணியாளர், இரண்டாவது கட்டம் களப்பணியாளர்கள், மூன்றாவது ஐம்பது வயதுக்கு முதியவர்கள் என்று கூறிய பிரதமர் கூறும் பொழுது அரசியல் தலைவர்கள் அவர்களுக்கு இந்த தடுப்பூசி போடுவதற்கு அவர்கள் காத்திருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நான் பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்வது, மக்கள் மத்தியிலே இந்த தடுப்பூசி சம்பந்தமாக நம்பிக்கை இருக்க வேண்டும். மக்கள் இந்த தடுப்பூசி போட்டுக் கொள்ளலாம் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அவர்களுக்கு அச்சம் இருக்கக்கூடாது. ஆகவேதான் அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களும் முதல் கட்டத்திலேயே தடுப்பூசி போட்டுக் கொண்டால்தான் மற்றவர்களுக்கு நம்பிக்கை வரும். ஆகவே அதையும் பிரதமர் அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமாக பிரதமர் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதுகிறேன். இன்னும் அந்த தடுப்பூசி சம்பந்தமான சந்தேகம் மக்கள் மத்தியில் இருந்து வருகிறது. ஆகவே அந்த அந்த தடுப்பூசியினுடைய விளைவுகளை பற்றி, அது மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று தொலைக்காட்சியிலும் பத்திரிகை வாயிலாகவும் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நான் நேற்றைய கூட்டத்திலே கேட்டுக்கொண்டேன். ஆகவே பிரதமர் அவர்கள் என்னுடைய நான் என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒன்று, மத்திய அரசு மிக தெள்ள தெளிவாக இந்த தடுப்பூசியை அவர்களே நமக்கு கொடுக்கிறார்களா, இலவசமாக கொடுக்கிறார்களா மக்களுக்கு என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏற்கனவே பீகார் சட்டமன்ற தேர்தல் நடந்த பொழுது மத்திய அரசானது இந்த பீகார் மாநில மக்களுக்கு முழுமையாக இந்த தடுப்பூசி இலவசமாக கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். அது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. ஆனால் இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த தடுப்பூசி எப்படி போலியோ சொட்டு மருந்து போடுகிறார்களோ அதே போல தடுப்பூசி போடுகிறார்களோ அது போல இலவசமாக மத்திய அரசு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் மாநில அரசு நிதியிலிருந்து நாங்கள் மக்களுக்கு எந்தவித சிரமம் இல்லாமல் இந்த தடுப்பூசியை போடுவோம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விவசாயிகள் போராட்டம் டெல்லியில தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களாக நடந்து வருகிறது. விவசாயிகள் எல்லாம் குளிரிலும் பனியிலும் மழையிலும் வெட்ட வெளிச்சத்திலும் அமர்ந்து கொண்டு அமைதியான முறையிலே போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவருடைய முக்கியமான கோரிக்கை, மத்திய அரசு அவசர அவசரமாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய, அதற்கு பிறகு அதை நடைமுறைப்படுத்திய நடைமுறைப்படுத்திய விவசாய கருப்பு சட்டங்களை விவசாய கருப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று தொடர்ந்து அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அமைதியான முறையில் அவர்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு மக்களுடைய ஆதரவு பெரிய அளவில் இருக்கிறது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் மற்றும் தென் மாநிலங்களிலிருந்து கூட விவசாயிகள் சென்று போராடி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒன்பது கட்ட பேச்சுவார்த்தைகள் விவசாயிகளுக்கும் மத்திய அரசுக்கும் நடைபெற்று அது நடைமுறைப்படுத்தவில்லை. அவர்கள் விவசாயியுடைய கோரிக்கையாக இருக்கின்ற இரண்டு கோரிக்கைகளை நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த விவசாய விரோத கருப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், அதே போல விவசாயிகளுக்கு விளைபொருளுக்கு உரிய விலை கொடுக்க வேண்டும் என்ற இந்த இரண்டு கோரிக்கைகளை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் மாண்புமிகு தலைமை நீதிபதி அவர்கள் பேசும் பொழுது விவசாயிகளை கலக்காமல் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, ஆகவே இந்த சட்டத்தை மத்திய அரசு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கடுமையாக பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசானது விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழு அமைப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆகவே விவசாயிகளின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் புரிந்து கொண்டு செயல்படும் போது ஏன் மத்திய அரசு அதில் கவனம் செலுத்தவில்லை என்பது தெரிகிறது. ஆகவே மத்திய அரசானது உடனடியாக அந்த மூன்று விவசாய கருப்பு விரோத சட்டங்களை, விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று நான் பிரதமருக்கு கோரிக்கை வைக்கிறேன். இப்போது தகவல் வந்திருக்கிறது. நேற்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் நான் வைத்த கோரிக்கையாக இருக்கின்ற மாய பகுதிக்கு இந்த காலிக்கட்டிலிருந்து மருந்து நாம் பெறுவதற்காகவும் ஏனம் பகுதி காக்கிநாடாவிலிருந்து பெறுவதற்காகவும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. நேற்று நான் சொன்ன கோரிக்கையை மத்திய பிரதமர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் கந்தசாமி அவர்கள் எங்களுடைய தர்ணா போராட்டம் மூன்று நாட்கள் நடந்த பிறகு இன்று சட்டமன்றத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாவது நாளாக தன்னுடைய துறையினுடைய பதினைந்து கோப்புகளுக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கு கடிதம் எழுதி அதற்கு துறையோடு நான் பேசி இதற்கு பதில் அளிக்கிறேன் என்று சந்திப்பதற்கு அவர் நேரம் ஒதுக்கி கேட்டு அதற்கு நேரம் ஒதுக்கி கொடுக்காமல் இருக்கிறார். அதனால் அமைச்சர் அவர்கள் அமர்ந்து பேசியிருக்கிறார்கள். அந்த பதினைஞ்சு கோப்புகளை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் நான் தலைமைச் செயலாளரை அழைத்து பேசினேன். அதில் சில கோப்புகள் இப்பொழுது என்னிடம் வருவதற்காக இருக்கின்றன. ஆனால் முழுமையாக அமைச்சருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கைகளுக்கு குறிப்பாக இது மக்கள் நலன் சார்ந்தவைகள். தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பது, முதியோர் உதவித்தொகை கொடுப்பது, அது மட்டுமல்லாமல் ஆதிதிராவிட மக்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் என்ற அந்த வீடு கட்டும் திட்டத்தை ஐந்து லட்சமாக உயர்த்தி கொடுப்பது, திருமண உதவி திட்டத்திற்கு எழுபத்தி ஐந்து ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சமாக உயர்த்தி கொடுப்பது, ரேஷன் கடைகளை திறந்து மக்களுக்கு அரிசி போடுவதற்கு அதற்கு தடையில்லாமல் உத்தரவிட வேண்டும். ஏஎப்டி, சுதேசி மற்றும் பாரதி பஞ்சாலை தொழிலாளர்களுக்கும் அதே போல கூட்டுறவுகளுக்கும் ஒதுக்கிய மானிய தொகையை முழுமையாக கொடுத்து அந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு அவர் அந்த கோரிக்கையெல்லாம் வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக தலைமைச் செயலாளரிடம் சொல்லி அந்த கோப்புகளை விரைவாக முடிவெடுக்க வேண்டும் என்று நேற்று நான் கூறி உத்தரவிட்டிருக்கிறேன். நான் மாண்புமிகு அமைச்சர் கந்தசாமி அவர்களை கேட்டுக்கொள்வது, அந்த கோப்புகள் எல்லாம் இப்பொழுது தயார் நிலையில் இருக்கின்ற காரணத்தால் முடிவெடுப்பதற்கு சில நாட்கள் ஆகும். ஆகவே அமைச்சர் அவர்கள் தன்னுடைய தர்ணா போராட்டத்தை சட்டமன்ற வளாகத்தில் இருப்பதை தயவு செய்து முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. நூத்தி நூத்தி முப்பத்தி நாலு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமல்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சரை அந்த மாவட்ட ஆட்சியர் கலந்து பேசவில்லை. பேரிடர் மீட்பு துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில என்னுடைய கவனத்துக்கும் வரவில்லை. மத்திய ரிசர்வ் படை கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அதற்கான கோப்பு என்னிடம் வரவில்லை. நான் காவல்துறையினுடைய அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் ஷாஜகான் அவர்கள் வருவாய்த்துறை அமைச்சர். ஆனால் எங்களை கலக்காமல், எங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் இந்த உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. அதில் தலையிட்டது கிரண்பேடி அம்மையார் அவர்கள். டாக்டர் கிரண்பேடி அம்மையாருடைய தலையீட்டின் காரணமாக இது நடைபெற்றிருக்கிறது. மூன்று நாட்கள் தர்ணா போராட்டம் நடத்துவோம் என்று நாங்கள் சொன்னோம். அமைதியான முறையில் அந்த மூன்று நாட்கள் எழுச்சியோடு மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் எங்களுடைய கோரிக்கைகளை, மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் எங்களையே வருத்தி கொண்டு அங்கேயே படுத்து உறங்கி புதுச்சேரி மாநில மக்களுடைய நலனுக்காக நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் தனக்கு தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்றும், தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும், புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை, பீதியை கிளப்புகின்ற கிளப்புகின்ற வகையில் கிரண்பேடி அம்மையார் அவர்கள் தன்னுடைய ஆளுநர் மாளிகைக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பும் மத்திய காவல்துறையை கொண்டு வந்தோம். புதுச்சேரி மாநில மக்களுக்கு இடைஞ்சல் விளைவிக்கிறார். குறிப்பாக நம்முடைய மாநிலம் சிறிய மாநிலம், மக்கள் சகஜமாக பழகுகின்ற இடம். நாங்கள் நடத்திய போராட்டத்தில் கூட ஒரு சின்ன அசம்பாவிதமும் கிடையாது. அமைதியான முறையில் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிரண்பேடி அம்மையார் திரும்பி போ என்று அந்த ஆர்ப்பாட்டம் எழுச்சியோடு நடைபெற்றது. ஆனால் அந்த நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு தடை உத்தரவு போட்டு பாரதி பூங்கா மூடப்பட்டிருக்கிறது. மக்கள் மணக்குள விநாயகர் கோயிலுக்கு செல்ல முடியவில்லை, அரவிந்த் ஆசிரமத்திற்கு செல்ல முடியவில்லை, பொது தப தலைமை தபால் நிலையத்துக்கு போக முடியவில்லை, சட்டமன்றத்துக்குள் பொதுமக்கள் வர முடியவில்லை, பத்திரிகையாளர்கள் செல்ல முடியவில்லை, மருத்துவமனைக்கு சகஜமாக செல்ல முடியவில்லை. இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலர் என்னிடம் புகார் கூறியிருக்கிறார்கள். ஆகவே நான் மாவட்ட அதிகாரி அவர்களை அழைத்து, இந்த உத்தரவு போடுவதற்கு யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது, உடனடியாக இந்த உத்தரவை திரும்ப பெறுவதற்கு தலைமைச் செயலாளரிடம் பேசி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கூறியிருக்கிறேன். அதே போல நேற்று மாலை தலைமைச் செயலாளர் அழைத்து இது போன்ற அதிகாரத்தை மீறிய செயலில் அதிகாரிகள் செயல்படக்கூடாது என்பதை வலியுறுத்தி கூறியது மட்டுமல்லாமல் இந்த தடைகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த பேரிடர் நீக்குத்துறையினுடைய தலைவர் என்ற முறையில் நான் தலையிட வேண்டி இருக்கும் என்றும் இந்த மாவட்ட ஆட்சியரும் கூறியிருக்கிறேன். பேரிடர் நீக்குத்துறையினுடைய நான் தலைவர் என்ற முறையில் மட்டுமல்ல, துணைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சர் ஷாஜகான் இருக்கிறார்கள். அவருக்கும் தெரியாத அளவிலே இது நடைபெற்றிருக்கிறது. இது புதுச்சேரி மாநில மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பலர் என்னிடம் வந்து புகார் கூறியிருக்கிறார்கள். நான் இன்று வரை பொறுத்து பார்ப்பேன், இல்லை என்றால் நான் நாளை பேரிடர் நீக்குத்துறையினுடைய அந்த பொறுப்பாளர்களை அழைத்து பேசி அதற்கு ஒரு முடிவெடுப்பேன். இன்று நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசுடைய உத்தரவுப்படி மின்சாரத்துறை தனியார் மயமாக்கின்ற வேலையை மத்திய அரசு செய்து வருகிறது. மின்சாரத்துறையில் மின்சார விநியோகத்தை அந்த தொழிலாளர்கள் எல்லாம் போராடுகிறார்கள். அவர்கள் இந்த தனியார் மயமாக்குவதை எதிர்க்கிறார்கள். நாங்களும் எதிர்க்கிறோம், எங்களுடைய அரசும் எதிர்க்கிறது. இது சம்பந்தமாக சட்டமன்றத்தில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி புதுச்சேரி மாநிலத்தில் இந்த மின்சார மின்சார விநியோகத்தை தனியார் மயமாக்குவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் அதே போல மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். தீர்மானத்தையும் அனுப்பியிருக்கிறோம். இதற்கிடையில் இரண்டு கட்டமாக அந்த தொழிலாளர் மின்துறை தொழிலாளர் அழைத்து நான் பேசியிருக்கிறேன். அந்த மின்துறை தொழிலாளர்கள் பேச்சுவார்த்தைக்கு கடந்த மாதம் டிசம்பர் மாதம் ஏற்றுக்கொண்டு நான் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஜனவரி மாதம் அந்த மத்திய மின்சாரத்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய தங்களுடைய போராட்டத்தை திரும்ப பெற்றார்கள். இப்பொழுது நேற்றிலிருந்து ஆரம்பித்திருக்கிறார்கள். இது பண்டிகை காலம், மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. மின்சார விநியோகம் முறையாக புதுச்சேரி மாநிலத்தில் இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும். மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை இது ஏற்படுத்தக்கூடாது. இதனால் பாதிக்கப்படுகிறவர்கள் பொதுமக்கள். இதை அந்த தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நடத்துகிற போராட்டம் மத்திய அரசை எதிர்த்து, நாங்கள் உங்களுக்கு எதிரி அல்ல. நானும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மாண்புமிகு சபா சபாநாயகர் அவர்களும் மாண்புமிகு துணை சபாநாயகர்களும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் உங்களுக்கு எதிரி அல்ல. நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். ஆனால் மத்திய அரசு அதை செய்யும் பொழுது அதை சட்டப்படியும் அதே போல பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் அதற்கு தீர்வு காண முடியும். போராட்டம் அதற்கு தீர்வாகாது. ஆகவேதான் நான் மத்திய இணை மத்திய இணையமைச்சர், குறிப்பாக இந்த மருத்துவ மின்சாரத்துறை இணையமைச்சரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி கேட்டிருக்கிறேன். ஜனவரி இரண்டாம் முதல் வாரத்தில் சந்திப்பதாக இருந்தது. நாங்கள் போராட்டம் அறிவித்த காரணத்தால் நாங்கள் போக முடியவில்லை. அப்படி இருந்தாலும் கூட இந்த பொங்கல் பண்டிகைக்கு பிறகு நேரம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன். மின்சாரத்துறையுடைய தொழிலாளர் சங்க அமைப்பை எல்லாம் அழைத்து சென்று மத்திய மின்சாரத்துறை அமைச்சரை சந்தித்து நீங்கள் இந்த தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் என்று நான் வலியுறுத்தி பேசுவேன். மின்சாரத்துறை அமைச்சரும் என்னோட வருவார்கள், அதே போல அதிகாரிகளும் வருவார்கள். அந்த தொழிலாளர் சங்கத்தை பிரதிநிதிகளை அழைத்து சென்று பேசுவோம். ஆகவே நான் இந்த தொழிலாளர்களுக்கு நான் கோரிக்கை வைப்பது, மின்சார துறை தொழிலாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத இல்லாத அளவில் அவர்கள் மின்சார விநியோகத்தில் எந்த விதமான தொல்லையும் கொடுக்கக்கூடாது.
மக்களை புதுச்சேரி மாநில மக்கள் உங்களுக்கு எதிரி அல்ல, நாங்கள் எதிரி அல்ல. மத்திய அரசு எதிர்த்து போராட வேண்டும் என்றால் மத்திய அரசுடைய அலுவலகங்களுக்கு முன்பு போராடுங்கள். ஆனால் மின்சார விநியோகத்தை தடை செய்வோம் என்று சொல்வது மக்களுக்கு நீங்கள் இழைக்கின்ற இடையூறாக இருக்கும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். நான் இன்னொரு இன்னொரு முறை நான் மத்திய அமைச்சரை தொலைபேசியிலே பேசி உங்களுக்கு பிறகு நேரம் ஒதுக்க கொடுக்க சொல்லி நான் நேரடியாக இந்த தொழிலாளர்களை அழைத்து சென்று பேசுவேன் என்று கூறுகிறேன். அவர்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் உடனடியாக தங்களுடைய போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் நேற்று பேசுகிறேன்னு சொன்னீங்க.
ஆமா, தலை தலைமைச் செயலர் அழைச்சு பேச நான் இது வரைக்கும் எனக்கு பதில் வரல.
சரிங்க.
அது நீதித்துறையில் இருக்கு அந்த ஃபைல், நீதித்துறையில்.
ஒரு நிமிஷம், இது பக்கத்தில் புக் கொடுக்குறது சார். இது வரைக்கும் ஒரு அறநூறு புக் கொடுத்துருக்கோம் சார். ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டேரக்டர் வந்துருக்குறாங்க.
ம் அதாவது எனக்கு வந்து பரிசாக வந்த அந்த எனக்கு பரிசாக வந்த இந்த புத்தகங்கள் மொத்தம் ஒரு அறுநூறு புத்தகத்தை வந்து இந்த கலை பண்பாட்டுத்துறைக்கு ஒப்படைக்கிறோம்.
அறநூறு புக்கு, அறநூறு புக்கு சார், அறநூறு.
அதில் வந்து குறிப்பாக நிறைய வந்த புஸ்தகம் பூரா வந்து இந்த கலை பண்பாட்டுத்துறை மூலமாக நூலகத்துக்கு கொடுக்கப்படும். நூலகத்தில் வந்து பிள்ளைகள் படிப்பதற்கு அது பயனாக இருக்கும்.
ஆர்ட் அண்ட் கலை
வாங்கம்மா. சபாநாயகர் சார், நீங்கள் புரியும். அப்படி இருக்க பரவாயில்லையாம்மா?